Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான மட்டன் குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வதக்கி அரைச்சி செய்கிற இந்த குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ கேஸை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாலேருந்து நல்லா வாசனை வரும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பல்லுன்றதுனால நான் 5 சேர்த்துருக்கேன், இல்லைன்னா ஒரு 7லேருந்து 8 சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் இஞ்சை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பத்து தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 5 முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து திரும்ப ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி வரணும். இதில் இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் சேர்க்குறப்பவே நமக்கு குழம்போட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலேருந்து அந்த பச்சை வாசனை போய் நல்லா கலர் கொடுக்கும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் 1/2 கிலோ அளவுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு எலும்போட கறி சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலே மட்டன் வேகிறப்போ நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மட்டன்லேருந்து நல்லா தண்ணியெலாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 2 உருளைக்கிழங்கு நான் தோலோடையே சேர்த்துருக்கேன். மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மட்டன் சேர்த்த உடனே தண்ணி சேர்க்காம ஒரு 5 நிமிஷம் அதை நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்க்குறப்போ உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இப்போவே நம்ம சாப்பிட்டுடலாம். ஆனால் அந்த குக்கரில் செய்கிறப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு திரும்ப இதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த புதினாவோட வாசனைலாம் குழம்புல இறங்கி நல்லா சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்போட திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.